On behalf of Tamil Nadu government and our Honorable Chief Minister, I extend my warm appreciation to the Times Group and PWR for making this initiative. Pickleball reflects the spirit of inclusivity, agility and innovation. Tamil Nadu, a vibrant state in sports development and a host to several national and international events, is happy to see this initiative take place first time in Chennai. Under the leadership of our Honorable Chief Minister, Tamil Nadu is building a strong, decentralized and modern sports ecosystem. Initiatives like this play a very powerful role in inspiring young talent and strengthening India's presence on the international sporting stage. As part of the SDAT's ongoing initiatives, we are in the process of setting up dedicated pickleball courts in Chennai and across Tamil Nadu. Tamil Nadu remains committed to supporting new age sports and fostering opportunities for young talent through structured programs, tournaments, and high quality facilities.
இந்தியாவில் இருக்குல்ல அவ்வளவு டாப் மோஸ்ட் செஸ் பிளேயர்ஸ் எல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க. இதுல வந்து மொத்தமா 38 பிளேயர்ஸ் நமக்கு வந்து கிராண்ட் மாஸ்டர்ஸ் இருக்காங்க. இந்த குழந்தைகளுக்கு நம்ம அடுத்த லெவல்ல கொண்டு போறதுக்கு கோச்சிங் சென்டர் வந்து நம்ம தமிழ்நாட்டு விளையாட்டு மேம்பாட்டு வாரியத்து மூலமா நம்ம ஒலிம்பிக் அகாடமில இன்னைக்கு வச்சிருக்கோம். இந்த கோச்சிங் கிளாஸ் மூலமா பல மாணவர்கள் வெளியே இருந்து வர பிளேயர்ஸ் ஆல்ரெடி இந்த இன்டர்நேஷனல் அச்சீவ் பண்ணவங்க எல்லாருமே இந்த பதிவுல வந்திருக்காங்க. இதுல வந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஊக்குவிக்கும் விதமாக அவங்களையும் வந்து நம்ம ஸ்பெஷல் பிரியாரிட்டி கொடுத்து அவங்களுக்கு ஃபீஸே கிடையாது, கட்டணம் எதுவுமே கிடையாது, இலவச கோச்சிங் சொல்லிட்டு நம்ம அனௌன்ஸ் பண்ணி அவங்களையும் பெஸ்ட் இருக்கவங்களையும் நம்ம எடுக்கிறோம். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு வளரும் குழந்தைகளுக்கு நட்சத்திரங்களுக்கு ஒரு பெரிய உந்துதலா, பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நம்புறோம்.
பல அகாடமிகள் த்ரூ இந்தியா முழுவதுமே இருக்கு. பேசிக்ஸ் கத்து தர்றதுக்கு அதுக்கெல்லாம் வந்து ஒரு ஸ்டாண்டர்டான ஃபீச்சர் இருக்கான்னா கிடையாதுன்னு தான் சொல்ல முடியும். இருக்கிற டேலண்டட் பிளேயர்ஸ் எல்லாத்துக்கும் பேசிக்ஸ் என்னென்னலாம் தெரிஞ்சிருக்கணும் ஒரு பிளேயர் இந்த லெவலுக்கு வர்றதுக்கு, அதை வந்து கண்டிப்பா நாங்க வந்து எல்லாத்துக்கும் வந்து கத்து தருவோம்.
இதுவே நம்ம வெளில போய் ட்ரெயின் பண்ணுறோன்னா வந்து நிறைய செலவும் ஆகும், ரொம்ப டிஸ்டன்ஸ் போகிற மாதிரி இருக்கும். இங்கே நிறைய ஜிஎம்ஸ்லாம் ட்ரெயின் பண்ணுறப்போ இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஆல்ரெடி இப்போ சென்னை பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே செஸ்ல ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்கு. இவங்க இந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் இன்னும் இன்னும் கொண்டு வர கொண்டு வர நம்ம இன்னுமுமே நம்மள யாருமே அடிச்சுக்க முடியாத அந்த மாதிரி ஒரு லெவலுக்கு கூடிய சீக்கிரம் போயிருக்கும்.
நம்ம ஸ்கேட்டிங் ரிங் அதுவுமே இன்னைக்கு வந்து மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்தார்கள். அது வந்து ஏற்கனவே இருந்தது. இன்டர்நேஷனல் லெவல்ல நம்ம தான் வந்து 200 மீட்டர் ட்ராக் வச்சிருந்தோம். உலகத்தரம் வாய்ந்த மைதானத்தை மறுபடியும் நம்ம மறுசீரமைத்து அதுல வந்து ஒரு கேலரி இருந்துச்சு, மக்கள் வந்து பார்வையாளர் இடமா இருந்துச்சு, அதையும் நம்ம வந்து சரி பண்ணியிருக்கோம். கீழே வந்து எல்லா ஓய்வு வசதி எல்லாமே வச்சு விசிட்டர்ஸ் வர்ற பேரண்ட் எல்லாம் குழந்தைகளை கூட்டு வரும்போது விசிட்டர்ஸ் உட்கார்றதுக்கு தனியாவே பிரத்யேகமாக ஒரு ரூம் அமைச்சு அதுக்கு வந்து மேற்கூரையெல்லாம் போட்டு நம்ம வசதி செஞ்சிருக்கோம். நம்ம இண்டோர்ஸ் இடத்துல பின்னாடி பி கிரவுண்ட்ல வந்து ஒரு பேரா பேட்மிண்டன் லாஸ்ட் வந்து பேரா ஒலிம்பிக்ஸ்ல எங்கேயுமே இல்லாத தமிழ்நாட்டை சேர்ந்த மூன்று மாணவிகள் வந்து நமக்கு வந்து மெடல் கொண்டு வந்தாங்க. மூணு மெடல் வந்து முதல் மெடல் ஒலிம்பிக்ஸ்ல ஆகும். அதாவது மாற்றுத்திறனாளிகளை என்கரேஜ் பண்ணணும். அதுவும் பேரா பேட்மிண்டன் எக்ஸ்க்ளூசிவா அவங்க ரொம்ப நல்லா இருக்காங்கனால அவங்களுக்கு குளிர் சாதனம் பொருத்தப்பட்ட எக்ஸ்க்ளூசிவா இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ல நமக்கு வந்து நாலு கிரவுண்ட் இன்னைக்கு வந்து இனாகிரேட் பண்ணாங்க.